படம் super bro, action thriller bro, love கூட அதுல சூப்பரா இருக்கு ப்ரோ படம்.
கூட
அடுத்த அடுத்த அவார்டை யோசிச்சு வச்சிருக்க சொல்லுங்க, அஜித் கொடுக்கணும்.
நான் படம் வேற மாதிரி.
தூக்கி சொல்லி அனில் அனில் மியூசிக்லாம் தள்ளிட்டாங்க.
தலைதான் ரோஹிணினா தலை, தலைனா ரோஹிணி.
தலைனா ரோகிணி, ரோகிணி
ஆமா, இந்த வாட்டி வருவோம்.
அனிருத் மியூசிக் செதுக்கிட்டாரு ப்ரோ.
எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வசூல் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல ப்ரோ, எங்களுக்கு தலையை பார்க்கணும். அவ்வளவுதான்,
பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு.
அவ்வளவுதான், பார்த்தாச்சு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இன்னும் அடுத்து குட் பேட் அக்லி தான்.
அடுத்து வருவோம், பார்ப்போம்.
அடுத்து அவ்வளவுதான்,
அவ்வளவுதான். அம்மா கிட்ட அம்மா கிட்ட பால் தான், தலைதான்,
அவ்வளவுதான் ப்ரோ. இன்னைக்கும்.
தலைதான் என்னைக்கும்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ.
என்ன பிரதர் உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு இந்த படத்துல? எந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து வந்தீங்க?
எங்களை ஸ்க்ரீனில் அவரை பார்த்தாலே போதும் ப்ரோ, அதுக்காக தான் வந்துருவோம்.
ரெண்டரை மணி நேரம் அவரோட தரிசனம் எப்படி இருந்தது?
அ- அருமையா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அந்த படத்துல எதனா ஒண்ணா எது?
படமே பிடிச்சிருக்கு ப்ரோ. எந்த விஷயமும் சொல்ல முடியாது, எல்லாமே பிடிச்சிருக்கு. எல்லா சீனுமே
படத்துல அதிகமாக காமிச்சது லவ் ஆக்ஷன் பிரதர்?
ரெண்டுமே எல்லாமே சம்மந்தப்பட்டிருக்கு. லவ்வும் இருக்கு, ஆக்ஷனும் இருக்கு.
ரெண்டுமே A K versus A K, action king Ajith, இவங்க ரெண்டு பேரோட காம்போ என்ன மாதிரி இருந்தது?
அருமையா இருந்தது, அருமையா இருந்தது,
அருமையா இருந்தது. தேட்டரோட வைப் எப்படி ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸோட பாக்குறாங்க தேட்டர் கேள்வி கிழிச்சிட்டீங்களா?
சூப்பரா இருந்தது. ஆமா.
ஓகே.
படம் சூப்பர் ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு. வேற லெவல் ப்ரோ படம், செம்மையா இருக்கு.
வேற லெவல்லாம் என்ன பிரதர் நல்லா இருக்கு?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு.
வேற லெவல்லாம் என்ன என்ன அர்த்தம்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து முடிகிற வரையும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ என்ன சொல்றது?
என்ன படம் ப்ரோ?
ஆ நல்லா தான் இருந்துச்சு படம்லாம். போர்லாம் அடிக்கல. எல்லாரும் வந்து ஃபேமிலியாக பார்க்கலாம். எல்லாம் வந்து ஜாலியாக பாருங்க.
ஜாலியா இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த படம் பார்க்கறது நல்லா இருக்குமா இல்ல ஃபேமிலியோட வந்து பார்க்கறது நல்லா இருக்குமா?
ஆ ஆ ஆ ஃபேமிலியோட வந்தா கத்தின்னு தான் இருப்பாங்க.
எது வந்தாலும்
ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்கறது நல்லா தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்கறது நல்லா இருக்கும்.
ஆ
தலையை ஃபர்ஸ்ட் சீன் காமிக்கிறப்ப தேட்டர் வைப் எப்படி இருக்கும்?
அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல, பயங்கரமா இருந்தது எல்லா இடமும். அப்படியே அந்த இதெல்லாம் போட்டு எல்லாம் டான்ஸ்லாம் ஆடினு ஜாலியாக இருந்தாங்க.
நீ கொடுத்த காசு கொடுத்தா அப்புறம் ப்ரோ இரநூத்தி எண்பது கோடி ப்ரோ பட்ஜெட் படம்.
ஆ ம்
உங்களுக்கு ஸ்க்ரீன்ல பாக்குறப்போ இரநூத்தி எண்பது கோடி செலவுல தான் பண்ணி எடுத்த மாதிரி தெரிஞ்சிடும்.
அதெல்லாம் எனக்கு அந்த அளவு டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியல. இவனுங்க தான் வந்து பிக் ஃபேன்ஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்களே சொல்லிட்டு அப்படியே வந்தேன்.
இப்போ ஏகே வர்சஸ் த்ரிஷா காம்போ நல்லா இருந்தது.
ஆ நல்லா இருந்துச்சு. ஆ
A K versus A K action king,
புரியல.
A K Ajith Kumar versus action king, இது எப்படி இருந்தது? ஏகே வர்சஸ் ஏகே
அது சூப்பரா இருந்துச்சு. என்ன சொல்றது, இவன் தான் பிக் ஃபேன், அதோட பிக் ஃபேன் இவனுங்க தான். நானா அந்த அளவுலாம் இல்லை இவங்களுக்கு.
ஆ படம் நல்லா இருக்குதுண்ணா. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எங்கேஜிங்காக கொண்டு போனாங்க ஆடியன்ஸை. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
மகிழ் திருமேனி சூப்பராக டைரக்ஷன் பண்ணிருக்காரு.
ஆனா சிலர் வந்து கதை வந்து சாதாரண கதை மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் கொடுத்தது?
அண்ணா இந்த ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குதுண்ணா. மிஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி தானே கொண்டு போயிருக்காங்க. எதுவும் லேகான மாதிரிலாம் எங்களுக்கு யாருக்கும் தெரில. படம் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் தான் இருந்து. அனிருத் சூப்பராக பண்ணிட்டாரு மியூசிக்கு ஃபுல்லாக. எங்கே எல்லாரும் அந்த பிஜிஎம்க்காக தான் ஆகுது.
இந்த படத்தை தாங்கிறது ஆனா ஸ்டார் சொல்லுங்க, இந்த படத்தை தாங்கிறது ஏகேவா இல்ல அனிருத் மியூசிக்கா?
புரியலண்ணா. ஆ மகிழ் ஓகே, மகிழோட story screen play screen play சூப்பரா.
first okay. ஆ okay,
அப்புறம் அனிருத், அப்புறம் ஏகே. ஏகே தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட்டு சரிங்களா, அப்புறம் தான் மிச்சம் எல்லாருமே.
மற்ற எல்லாரும் ஓகே ப்ரோ, thank you.
ஆ.
படத்துல பிடிச்சிருந்தது அஜித் தான்.
அஜித் தான்.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ, வேற லெவல்.
செமையா இருக்கு தலை. நாங்க தலை ரசிகர் தான். செமையா இருக்கு. அடுத்தடுத்த ட்விஸ்ட் செமையா இருக்கு.
அடுத்தடுத்து ட்விஸ்ட் நல்லா இருக்கு.
செமை எல்லாமே நல்லா இருக்கு.
அஜித்
ஆனா வழக்கமான அஜித்தை பார்க்க முடியாது.
அஜித் சார், அர்ஜுன் சார் ரெண்டு பேரோட காம்போ எந்த மாதிரி இருக்கு?
செமையா இருக்கு. எல்லாருக்குமே இன்ட்ரோடக்ஷன் சூப்பரா இருக்கு.
த்ரிஷா மேம்
அவங்களாம் சுமார் தான். நமக்கு தலை அர்ஜுன் ரெண்டும் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ படம். நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருக்கு
ஆக்டிங் எல்லாமே, ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு ரொம்ப.
உள்ள தேட்டர் ரெஸ்பான்ஸ் எந்த மாதிரி இருக்கு?
ரெஸ்பான்ஸ் தலை படம் கண்டிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
Vibe இருக்கா? ஓகே,
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா. தொண்டை பேச நல்லா இருக்குண்ணா.
எப்படி இருக்கு brother? நல்லா இருக்கு.
அஜித் பக்கத்து தலையை பக்கத்தான் வந்தேன்.
தலையை பார்க்க தான் அந்த வைப்பு.
ஆ அதெல்லாம் இருக்குண்ணா. தலை வந்தாலே மாசம் தான்ண்ணா.
தலை வந்தாலே ஃபைட் எல்லாம் தலை பண்றாரு.
ஆ தரமா இருந்துச்சுண்ணா அது.
உங்க தலையை காமிக்கிற ஃபர்ஸ்ட் சீன் தியேட்டர்ல எப்படி இருந்துச்சு?
அதான் நான் பெருசா எதிர்பார்த்து அவரு ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு அவரு மாசு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஆனா பா பார்க்கத்தானே வந்து தலையை பார்த்தாலே போதும்.
இப்போ ஏகே மாசா இல்ல அர்ஜுன் மாசா?
ஆ எனக்கு ஏகே தானே.
த்ரிஷா மேம் ரோல்
ஆ தரமா இருந்துச்சுண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன்.
நல்லா இருந்தா ப்ரோ. என்ன பிரதர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
ஸ்டோரி நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்த படத்தோட பெட்டர் ஸ்டோரி.
படம் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு ஒன்றும் இல்லை. பெருசாக எக்ஸ்பெக்டேஷனில் வந்து பெருசாக எதிர்பார்த்து ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஒரு ஏமாற்றம் தான் படம். காலைல ஒரு மிகப்பெரிய தலை ஃபேன் நான். எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வந்தேன். தலை இந்த மாதிரி ஏன் படம் பண்ணாருன்னு எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ஒரு ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஒன்றும் பெருசாக இல்லை தலை. ஸ்டோரி லைன் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி லைன் வச்சு தேவையில்லாத ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்காங்க. அனிருத்தோட மியூசிக் நல்லா இருந்தது. மற்றபடிக்கு வந்து ஸ்டோரி ரொம்ப ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ. தலைக்கு என்னங்க ஸ்டோரியே தப்பு, தப்பான ஒரு ஸ்டோரி. ஒரு ஒன் லைன், ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு சீரியல் இருக்கக்கூடிய ஒன் லைனை வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது தலைக்கான படமே கிடையாது. ஒரு தலை ஃபேனாக சொல்கிறேன்.
படத்தோட பட்ஜெட் இருநூத்தி எண்பது கோடி.
இல்லை, ஒரு சிம்பிளாக ஒரு ஹானஸ்ட்டாக ஒரு தலை ஃபேனாக சொல்கிறேன். ஒரு சீரியல் பார்த்த மாதிரி இருந்தது. தலைக்கு இது ஒரு தேவையில்லாத படம். ஏன் தலை இதை தேர்ந்தெடுத்து எடுத்தார்? இவ்வளோ வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி எடுக்கும்போது ஏன் இப்படி பண்ணாருன்னு ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட். அங்கங்கே வந்து கேப்பில் கெடா விட்டுருக்காரு. அனிருத் மட்டும் இந்த படத்தை காப்பாற்றிருக்காருல. மற்றபடி ஸ்டோரி ஒன்றும் பெருசாக இல்லை.
எந்த ஆடியன்ஸ் நான் கனெக்ட் ஆகும்?
யா ஓகே, தலை ஃபேனாக வந்தால் மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். யாரும் கனெக்ட் ஆகல. ஒரு சாதாரண ஒரு சீரியல் சீரியல் இருக்கிற ஒன்லைன்.
இந்த விஷயத்துக்காக பார்க்கலாம்னா அப்ப எதுக்காக அந்த படம் பார்க்கலாம்?
ஒன்றுமே இல்லை படத்தில், ஒன்றுமே இல்லை.
ஓகே, என்ன பிரதர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
ப்ரோ அப்படி அடியெல்லாம் கேட்க முடியாது, தலை கேட்க அவ்வளோதான். மூணு வருஷம்
வர அந்த வைப் சொல்லுங்க.
அவ்வளோதான் ப்ரோ, நல்லா இருந்துச்சு, அவ்வளோ செமையா என்ஜாய் பண்ணோம். அவ்வளோதான்.
வந்ததுக்கு என்ஜாய் பண்ணிட்டேன்.
இல்லை ப்ரோ, வேணாம் ப்ரோ.
உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு படம்?
அஜித் வந்தாலே போதும்.
ஆமா, அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற அதே பிடிச்சிருக்கு.
ஓகேண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. ஏன்னா நீங்க எதிர்பா தீவிர ரசிகர்ன்றீங்க, வைபா இல்லையானே?
நல்லா இருந்தது, உண்மையில நல்லா பெஸ்ட்டாக தான் இருந்தது.
த்ரிஷா மேமோட ரோல் எந்த மாதிரி இருந்தது?
நல்லா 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 கிளீனான ரோல் எல்லாமே.
ஏகே அவர்கள் ஃபைட்
சூப்பராக இருந்தது.